அர்ஜுனனா?
அர்ஜுனன்.
உன் கணவர் பேரு?
ஐயா ஒரே ஆள் தான்.
எல்லாத்துக்கும்
நீ என்னகிட்ட தான் பேசணும்.
என்னை யார் இல்லை கேட்ட அல்லவா? அது ஈட்டாட்டு விட்டாட்டு மாமா மாமா. வண்ண மாலையிட்ட மன்னவானோ என்ன மாலையிட்டு சென்றரோடிய
எட்டு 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 கடவுளே.
வண்ண மாலையிட்ட மன்னவானோ என்ன மாலையிட்டு
நம்ம 7 பேர்த்தான் கட்டணும் நினைச்சேன். எட்டாவதா ஒன்னையும் காது கட்டிவிட்டான் அந்த ஓகட்டான். அப்ப ஓலப்பல்லா இருக்கக்குள்ள நினைச்சேன் அந்த ஓகட்டான்.
விஜய்.
எனக்கு தெரியும். சரி, கல்யாணம் பண்ணாரு. நீ எந்த நாடு, உன் பேர் என்ன, உன் ஊர் என்ன சொல்லு.
ஓ, அதை கேட்கிற. இப்போ நீங்க மொத்தம் எத்தனை பேரு?
7 பேர்.
எட்டாவது மனைவி நானு.
8 பேர்த்த கட்டணும் பாரு. வாரத்துல 7 நாள் ஒரு வீட்டு இருடி.
நாங்கள் இருப்பது மேகலோகம்.
வாரத்துல 7 நாள் ஒரு வீட்டுக்கு ஒரு ஒரு நாள் போனாலும் உனக்கு எத்தனை கிழமையா அனுப்புறது? நாங்க
கோபி,
ஒரு கிழமையும் கிடைக்காது.
ஏன் வானாலும் அவுத்தாடி சக்காலத்தி.
பொறு சொல்லு.
இந்த தூணு மறைச்சா பரவாயில்லையா?
நாங்கள் இருப்பது மேகலோகம்.
தூணு
மேகலோகம்.
என் தந்தை பெயர் மேகராஜன்,
ஏய், இந்த இது மறைஞ்சு
மேகராஜன்,
எங்க அம்மா பேரு கொடும்பாவி,
இதுவா? ஆ,
கொடுமாவி,
எங்க அண்ணார் பேர் இடிராஜன்,
ஒன்றும் பிரச்சனை இல்லையா?
ஆமா,
ராஜன்.
என் பேரு மின்னல் ஒளி.
ரைட்டு.
ரைட்டு.
நாங்க இருக்கிறது பூலோகம், நீங்க இருக்கிறது மேலோகம்.
எப்படி
உன்னை எப்படி கல்யாணம் பண்ணாரு?
அவர் எங்க வந்தாரு?
உன்னை எங்க பார்த்தாரு?
ஐவராஜாக்களுக்கும் கௌரவருக்கும் பாண்டவருக்கும் பகை ஏற்பட்டு வனவாசம் செல்லக்கூடிய நேரத்திலே 9வது ரோமரிஷி வனத்திலே தங்கியிருந்து அவர் சொன்ன வார்த்தையை கேட்டு 10வது பேரண்ட வனத்திலிருந்து தவம் புரிந்தார் சிவபெருமானை நோக்கி.
ஆமா, ஆ சரி,
இவர் செய்த தவமானது வெள்ளியங்கரி பத்தி எரியிற மாதிரி இருந்து சிவபெருமான் வார்த்தையை கேட்டு என் தந்தையார் ஒரு மேகமானது கர்ஜித்து மின்னலானது மின்னி இடியானது அர்ஜுனுடைய தவத்தை கலைத்தாங்க.
ஆ சரி,
கலைத்தார்.
அர்ஜுனனுக்கு கோவம் வந்து என் தந்தையார் எங்க அண்ணனை பிடித்த கமக்கட்டில் நிறுத்தி
வலிமைப்படுத்தவன்
அந்த வழிபரம் தாங்க முடியாமல் படிக்கி அர்ஜுனா விட்டுடுன்னு எங்க அப்பா சொன்னாராம்.
ஆ ஓஹோ,
சொன்னாரு.
உன்னை விடுன்னா எனக்கு என்ன தருவ? அழகான ஒரு பெண்ணு பத்தி வச்சிருக்க மின்னலொளி, உனக்கு பரிசா தரேன்னு சொல்லி.
எட்டே ஒண்ணு சாதகம் பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கல. எட்டே ஒப்பன் தள்ளி விட்டானா?
இங்க வா, இரு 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 இரு, ஏ அண்ணி அக்கா இல்ல
எட்டே அடிக்க பார்த்துட்டு தள்ளி போய்
என்ன குத்தரி அவள
இருமா, சத்த போருங்க.
இப்ப என்ன எங்க அப்பா தள்ளி விட்டாரு. ஒன்னு அர்ஜுனன் எப்படி வந்து கல்யாணம் செய்தாரு?
என்னையா என்ன பாம்பா வந்து வேலை விட்டுட்டான். அட கடவுள் சத்தியமா, அவன் என்ன நேருக்கு நேர் வந்து தாலி கட்டல. தெருவில் பாம்பு வித்துக்கிட்டு போனான் ஒரு கைவன். அந்த கூட்டி விட்ட கவால கண்ணன்.
ஓ, கண்ணபெருமான்.
அந்த பாம்பை வாங்கிட்டு விளையாடுனா விளையாடும், படுக்கும் நான் படுக்கும், ஏந்திரினா ஏந்திரி, ஓடுனா ஓடும், ஓடேறினா ஓடேறுன்னு சொன்னான் பாரு. பாம்பு மேலே நான் ஆசைப்பட்டேன். இவன் திருட்டுத்தனமா பாம்பா வந்து என் கரும்பை அழிச்சு போட்டு போய்விட்டானே.
புள்ள இருக்கா?
ஒன்னே ஒன்று இருக்குது, புளியந்திரன் ஆம்பளை புள்ள.
என்ன புள்ள? அப்போ
அந்த அன்னைக்கு ஒரு ராத்திரி தொட்டான் பாரு.
ம்
கடவுளை மாதிரியா இன்னும் மட்டும் கெட்ட வரல.
அந்த ஒரு ராத்திரி, அந்த ஒரு ராத்திரியோட சரி.
சரி, அது இருக்கட்டும். அப்புறம் இப்ப என்ன வந்து ஒப்பன் தள்ளி விட்டானான்னு கேட்டிய? பாம்பை போய் புள்ள பெத்தவளுக்கு அம்மா ரோசை இல்ல.
அம்மா
அதுக்கு மேல உனக்கு பேச்சு இல்லை.
வரலாறு சொல்லுமா, வரலாறு சொல்லு, உன்னுடைய வரலாறு சொல்லு.
நடந்ததை சொல்லு. நாங்க பாம்பு போய் போறோம், பாம்பு இல்லாத
இல்லம்மா, நான் வரலாறு தானே சொன்னேன்.
ஏய்
போறோம்.
எப்படா போறது? நீ கேளாண்டி போங்கம்மா. பாம்பு போனதெல்லாம் உனக்கேண்டி.
நீ எங்க அப்பானும் நான் உன்னை உட்காந்து ஓட்டுல போடு.
கேளுமா.
ஆனா அப்பா எழுதி என்னை கல்யாணம் முடித்து விட்டு 3 வருஷம் 3 மாசம் 21 நாளாகி போச்சு, வரவே இல்லை.
நான் கொஞ்ச நாள் கழிச்சு வந்தாயின்னா அப்படி என்ன பசங்க
ஏன் நீ உன் புருஷனை விட்டுட்டு பிரிஞ்சியா?
அந்த ஒரு நாள் தான் வந்தான், அப்புறம் தான் வரல.
ஏண்டி அவன் வெளிநாட்டுக்கு போறான்.
சரி விடு, அப்புறம் வரல.
வரல. எங்க அப்பா கிட்ட சொல்லி நான் அழுதேன். எங்க அப்பா என்ன சொன்னாரு, ஐவராஜாக்களும் உபலாயத்துல தங்கியிருக்கிறாங்க, தருமர்கிட்ட போய் சொல்லுன்னு சொன்னாங்க.
அங்க போய் முறையீடு போய் சொன்னியா?
தருமர்கிட்ட போய் சொன்னேன்.
அவர் என்ன சொன்ன?
அவங்க வயசான காலத்துல பாஞ்சாலியும் தருமரும் பஞ்சனை சொல்லிட்டு படுத்திருந்தாங்க.
அது சரி,
அதை பார்த்த உடனே எனக்கு உடம்பெல்லாம் வெட வெடன்னு நடுக்க எடுத்துருச்சு.
கேவன் கேள்வி இப்படி கிடக்குறாங்களே, நம்ம பாலா பருவம் 16 வயசுல சும்மா கிடக்குறோமே, அந்த ஏக்கம்.
ஆமா.
மொத்தம் அவள
சொல்லு.
அப்பா அவர் என்ன சொன்னாரு, எம்மா நீ மட்டும்தான் பொண்டாட்டி இல்ல, ஒன்னு இல்லாதன்னு 7 பொண்டாட்டி இருக்கு அந்த ஆளுக்கு.
ஆ ஆ ஓஹோ ஆ
எந்த வீட்டுல இருந்தாலும் என் தம்பி அர்ஜுனன் வர சொன்னாரு, வர சொல்றேன்னு சொன்னாரு.
வந்தாரா?
அவர் சொன்னாரு, அதை நான் கேட்கல.
என்ன செய்த?
போய் நீ என்ன பண்ண?
நான் என்ன ஆச்சு தெரியுமா, அப்பேற்பட்ட புருஷன் எனக்கு வேணாம்னு சொல்லி எந்த சிவபெருமான வச்சு பாசுபாதம் வாங்க போனாரோ அவருடைய போட்டா வைத்து 40
ஆ ஆஹா ஆ
போங்க, ஏஞ்சி வீட்டுக்கு போங்க.
48 நாளைக்கு பூஜை நடத்தணும்னு பூஜை நடத்தி கொண்டிருந்தேன்.
சரி.
அப்படி பூஜை செய்யக்கூடிய நேரத்துல அவர் அங்க வந்தாரு என்ன தேடிக்கிட்டு
ஆ
எட்டு வந்தாரு, சொம்பளை தண்ணி மண்ணு கொடுத்தியா, கோழி அடிச்சா, குழம்பு வச்சா, சோறு வச்சா, சுடு தண்ணி போட்டியா,
வந்தது. மாமா என் சாமி பாய போட்டு பக்கத்துல அணைச்சு பிடிச்சி படுத்திருந்தேன்னு கேக்குறியா?
என்னத்தான் செஞ்ச?
அது இல்ல.
அப்புறம் என்னாச்சு?
இவர் வந்த உடனே கண்ணே கண்ணே மின்னல் ஒளி மின்னல் ஒளி கூப்பிடும் போது அவர் கூப்பிடுன்னு செஞ்ச இங்க கிடையாது. நான் சிவசிவா சிவசிவா சிவசிவான்னு பூஜை செஞ்சுக்கிட்டு இருந்தேன்.
ஆ
புருஷன்
புருஷன் ஓட்டு வந்த பிறகு பூச்சை எதுக்குடியா?
அந்த பூஜை செய்கிறாளே நம்ம வந்து நம்ம மனைவி நம்மளை ஏறு எடுத்து பார்க்கிறேன்னு காலால் ஒரே உதயாத்தன பூஜைய எட்டி இப்படி உதைத்து கலைத்து விட்டாரு.
அப்புறம் என்ன? அவர் கோவக்காரன்னு உனக்கு தெரியும்ல?
ஆம்பளைக்கு கோபம் இருக்கும்ல,
ஆமா ஆமா.
கோவம் இருக்குமா?
பொண்டாட்டிய கூப்பிடுறோம், முகத்துல முழிக்காத பூச்சை பண்ணிட்டு இருக்கான, பூச்சை கலைச்சானா?
வந்து வெகு நேரம்
பூஜை கழிச்சிட்டு மண்ணே மன்னித்து விடு, நான் வந்துட்டேன், வா கட்டிலுக்கு வா, பஞ்சனைக்கு வாலிய கையை பிடிச்சி இழுத்தாரு.
அழிச்சிட்டு போக வேண்டியதானே?
போய் படுக்க வேண்டியதானே?
அதுக்கு தானே ஆசைப்பட்ட?
அழிச்சிட்டு போக வேண்டியதானே?
நாங்க ரெண்டு பேரும் போய் இல்ல இல்லைங்க நில்லுங்க, லைனா நில்லுங்க, நில்லுங்க.
கேளாண்டி.
இப்படியா? ஆ என்னாச்சு?
அவரு என்னை கையை பிடிச்சி இழுத்தாரா, என் வீட்டை விட்டு நீ வெளியில போன்னு சொல்லி சும்மா லேசா
ஆ ஆ ஆ ஆ அம்மா நம்ம
பொம்மையாட்டிக்கு பொம்மையாட்டி இப்படி இருக்கிறது.
போட்டி நம்மளே போய்.
அவன் ஆம்பளை எப்படி அடிச்சிருப்பா?
என்ன ஆச்சு?
நான் இடிச்சு தள்ளணும்னு என் வாயற்படியில இருந்த அருக்காப்படியில இருந்து தலையானது மாதிரி. அக்கா
என்னடி, என்ன ஆச்சு?
அவரு மண்டா நல்லா ஓடண்டாலும்
என்னடி ஆச்சு?
ஐயோ
இடிச்சு தள்ளுங்கப்பா லேசா வாடி அருக்கால் வெள்ள அடிச்சு மண்டா
கண்ணாளரே
எப்ப கதை சொல்றாங்க வீட்டுக்கு போலான்னு பாக்குறீங்க? தொண்டை நல்லா இருக்குதா? நேத்து ஆத்து தண்ணி தொண்டை வச்சு.
எட்டே எட்டே ஆம்பளை அடிச்சு சக்காலத்தி, எட்டே புருஷனை அடிச்சு சக்காலத்தி.
யாரும் அடிச்சவரே?
அடி ஆள அடிச்சவளா?
ஒப்பாரியா? நாளைக்கு நிறைய ஒப்பாரி பாடுவோம். நேரத்துல சொல்றேன்.
டேய், கையை வச்சு முடிச்சு விடாதடா.
ஏலே ஏலே ஏண்டி புருஷன் தாண்டி, புருஷன் தாண்டி அடியமான கட்ட தேவடியா அடு
புருஷன்னா ஐயோ அம்மா சாமி எப்படி அப்பா அப்பா
கேக்குறியாடி? கேக்குறியாடி?
அடிக்காத,
ஆயா வேணாண்டி.
நீ
அப்படிதான் வந்தார.
அம்மா அப்பா சாமி
அடி அஞ்சுக்கும் வர வரிச்சு கஞ்சிக்கும் மாறிய பையன் குஞ்சுக்கும் பையன்
நானா
அடி அஞ்சுக்கும் அடி அஞ்சுக்கும் வர வரைச்சி கஞ்சிக்கும் மாரியா பையன் குஞ்சுக்கும் போன செருக்கு என்னடி கரும்பு பேசுற? என் சக்காலத்தி காலத்திரி ஏம்படி ஏமாத்தியா என்ன அடி பட்டுக்கு போன.
அடி பங்குக்கு போன மரத்து நங்கைக்கு போன செருக்கு. ஏ சாடுவாரி, அடி பங்குக்கு போன மரத்து நங்கைக்கு போன செருக்கு.
ஏய் இங்க வாங்கடா, வீடியோ தானே இருக்குது.
நீ என்னடி நான் பேசுற?
ஐயோ ஐயோ ஐயோ.
சாப்பிட்டு சாப்பிட்டு பெருசா வேணாம் தானே பூசை இதை. பெருசா வந்தாதான் இல்ல.
உன்னை பார்த்து இந்த ஊரை கெட்டு போறாரு. உன்னை பார்த்து கெட்டு போக போறாரு. ஆம்பளை அடிக்கலாமா?
ஏட்டே, இது வரைக்கும் வயசுல பிரிவுன்னு மரியாதை கொடுத்த
ஆம்பளை கைத்தோடு அடிக்கலாம்.
டேய்
ஐயா, இது வரைக்கும் பொறுத்ததெல்லாம் பொறுப்பு, இது வரைக்கும் பொறுத்ததெல்லாம் பொறுப்பு, தேவடியா பொறுப்பு,
ஏய் யாரடி?
யாரடி தேவையா?
சக்காலத்தி பொறுப்பு, எடுத்தடிக்க போற நடி செருப்பு செருப்பு செருப்பு.
என் புடலங்க வத்தல புடையூரு தொத்தல,
ஆறு நானா
என் கத்தரிக்காய் வத்தல, என் கச்சரிச்ச தொத்தல.
ஓடி அவரக்க வத்தலைய அகரத்து தொத்தலைய ஓர தேவடியா.
எங்கடி போற?
அங்க படி.
கொதறி
என்ன அடிக்கிறீங்களே?
அடிக்கிறேன்டி அடிக்கிறேன்டி அடிக்கிறேன்டி.
என்னை இவ்வளவு அடி அடிச்சீங்களே, என்ன அடிச்சீங்களா அல்லவா?
ஆமா அடிச்சோம் தான்.
நீங்க சந்திரகுமார் தம்பரத கல்யாணம் செய்தல, நீங்க சத்தியம் செய்த
ஆமா
என்னடி என்ன இங்க பாரு.
சத்தியம் சத்தியம் செய்தீங்கல்ல?
ஆமா சத்தியம் கொடுத்தோமா?
ஆமா
எப்படி? சத்தியம் செய்தீங்க அல்லவா?
நாங்க சத்தியம் எப்படி சத்தியம் செய்தோம் இல்லையா?
எப்படி சத்தியம் செய்தீங்க? ஆபத்து தூக்கிட்டு செஞ்சல.
ஆகாய அரிய பூமாதேவி சாட்சியாக.
சத்தியம் செய்தவா, சத்தியம் செய்தவா, சத்தியத்தை மறக்கலாமா?
ஆமா. ஏண்டி ஆயா
மறக்கலாமா? மறக்கலாமா?
எட்ட பொறுமையா உன்னை அடிச்சேன். எட்ட பொறுமையா அடிச்சேன் உன்னை நானு.
ஏய் ஏய் என்னடி பங்கமான தேவடியா? ஏய் வாய மூடி சக்க. என்னடி என்ன ஆட்ட? அப்பா ஆயா அப்பா என் சாமி ஆயா பந்த பையன் வந்து அப்பா ஆயா
அடி மரகட்ட சக்காலத்திய மரகட்டாரி பார்வதியே.
கருவாடு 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 கருவாடு
டேய்
கருவாடு கருவாடு
அள்ளி வேஷம் போட்டு வந்து நீ தானே ஏன்டா தேவடியா பயல நவரேட்டுக்க நீ வந்தியே வந்தியே விளக்கமா தெரியாது.
நானா ஒண்ணுகிட்ட நான் வந்தா நான் மாறி மாறியா சத்தியமா பை வாங்கி பை பண்ண மாட்டேன்.
ஏய் சத்தியம் செய்தீங்கல்ல நீங்க 7 பேரும்
ஆமா.
ஆ 7 பேரும்.
இந்த மாதிரி 7 பேரும் அந்த ஆளுக்கு பொண்டாட்டி.
ஆமா, நாங்க பொண்டாட்டி தான்.
அக்கா நியாயத்தை சொல்றேன், 7 பேர் நீங்க பொண்டாட்டி.
பொண்டாட்டி தான்.
8வது நானும் ஒரு பொண்டாட்டி.
சரி ஆ சரி.
என் பங்குக்கு நான் மண்டையை உடைச்சேன். உங்க பங்குக்கு ஒரு காலை உடைச்சு விடு, கையை உடைச்சு விடு, எதையோ உடைச்சு விடுங்க.
ஆ ஆ ஆ
இந்த வார்த்தை சொல்லாம ஏட்டே
எட்டு ஒரு ஆம்பளை இந்த மாதிரி சொல்லலாமா?
மானங்கட்ட
சரி சரி வா நேரம் ஆகுது.
இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது.
ஏதோ அப்பா நான் என்ன சொல்றேன்னா, நம்மளுக்கு தான் ஆளுக்கு ஒரு குழந்தை இருக்குது.
எவன வரத்துடா.
எனக்கு அரவபாலன் இருக்கிறான்.
உனக்கு என்ன வேணும்?
பாத்து வைங்க இருக்காப்ல.
நான் என்ன சொல்றேன்னா,
வரேன் வரேன், அங்கே இரு, அங்கே இரு, வரேன்.
ஆட்டாத ஆட்டாத.
நானே சாவி எங்கே வச்சுட்டு தெரியல. இருமாம்மா
சரி, சத்தியம்
இருமாம்மா,
சரி, நாங்க சத்தியம்
கொடுத்துட்டோம்.
காமிச்சிட்டு
செஞ்சுட்டுமே.
காப்பல.
உனக்கு என்ன வேணும்?
இது
அதை கேளு.
உனக்கு என்ன வேணும்?
ஏன்னு சொன்னா
அந்த சத்தியத்தை உனக்கு வந்த ஆபத்து என்ன?
இந்த வீடியோவே எடுக்கிறது வேஸ்ட்டு.
ஒண்ணு இல்ல, அர்ஜுனனாகப்பட்டவர் ஆலகுந்தி பட்டணத்தை ஆண்டவர் சுபத்ரா வீட்டுக்கு வரணும் வந்துகிட்டு இருக்காரு.
சரி
அம்மா ஏம்மா சத்தம் போடாத, கொஞ்ச நேரம் வராரு.
சரி.
உங்க 7 பேர்த்து வீட்டுக்கு வந்தாலும் புருஷன் வர்றதே வெறி கொண்ட மாதிரி சேர்த்து கூடாது.
வந்தா
இதை எடுத்து வந்துமா
ஏய் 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 வர்ற ஏண்டா
இல்லை தூங்குடா.
போமா
அதாவது வீட்டுக்கு புருஷன் வந்தோடனே வாணி ஏத்த கூடாது, வெளியில விட்டு கதவு சாத்தணும்.
கோபி
சாத்தனம்.
ஏன்னு கேட்டா ஒரே வார்த்தை என்ன தெரியுமா
ஆஃப் பண்ணிட்டு தான்.
என்ன சொல்லணும்?
சொல்றீங்க? எல்லாத்துக்கும் கடைசியில கல்யாணம் செய்து ஒரு மின்னல் ஒளி.
ஆமா.
அவங்க.